தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கங்கள். நவ அப்படின்ற சப்ஜெக்டில் கை வச்சிட்டோம். நவதானியங்கள், நவகீரைகள், நவ வெந்தயங்கள். இப்போ பேச போகிறது நவ சர்க்கரைகள். இனிப்பு. இனிப்பை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? எப்படிப்பட்ட சர்க்கரை நோயாளியாக இருந்தால் கூட எப்போ சர்க்கரை தின்னா செத்து போயிடுவே அப்படின்னா ஸ்வீட் சாப்பிடாத அப்படின்னு நமக்கு டாக்டர்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. சாப்பிடாதீங்க, ஸ்வீட் சாப்பிட்டா உங்கள் உயிர் வந்து இல்லை அப்படின்னு. சரிங்க சாமி, இன்சுலின் ஏற்றினாவது கொஞ்சம் ஸ்வீட்டை சாப்பிட்டு பார்த்துருவாங்க. சர்க்கரைக்கு அவ்வளவு ஒரு ஈர்ப்பு உண்டு. ஏன்னா காரம் யாரையும் இழுக்கிறதில்ல, கசப்புகள் யாரையும் இழுக்கிறதில்ல, புளிப்பு என்னென்னமோ இருக்கு இல்லையா, எதுவும் யாரையும் இழுக்கிறதில்ல. ஆனால் இது மட்டும் எல்லோரும் இழுத்துரும். இனிப்புக்கு அவ்வளவு மரியாதை உண்டு. அப்போ அந்த மாதிரி இடத்துல இனிப்பை பற்றி சிந்திக்காதவர்கள் யாருமே கிடையாதுன்றது. பச்சை குழந்தைக்கு கூட, பிறந்த குழந்தைக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா சக்கரை தண்ணி நாக்கில் வைப்பாங்க. அது என்ன பண்ணால் சும்மா சர்க்கரை கரைச்சி நாக்கில் அப்படி டேஸ்ட்டு காட்டுவாங்க, இனிப்பு இனிப்பாக இருக்கணும் அப்படின்னு. அப்படி இல்லை, அந்த சர்க்கரை சுவை தான் குளுக்கோஸ் சத்தை நமக்கு அதிகமாக கொடுக்கக்கூடியது. அது எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு குழந்தைக்கு வந்து வரவங்க போகிறோம்னா பாட்டில் பாட்டிலாக ஊற்றக்கூடாது. நிறைய பேருக்கு தெரியுதானத்தில் தெரியாது செய்கிறாங்களா இல்லை வேணும்னு பண்ணுறாங்களான்னு தெரியல. நமது நண்பருடைய குழந்தைக்கு அதிகமாக சர்க்கரை தண்ணியை கொடுத்து, நல்ல பையன், அவருக்கு இப்போ கேட்டிருப்பார், கேட்டால் கூட வேதனை போடுவார், யாருன்னெலாம் சொல்ல விருப்பப்படலை, ஏன்னா மற்றவங்க கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக என்கிட்ட கேட்டுட்டு இருந்தார் ஒரு தரம் மாதிரின்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன், இல்லைப்பா, ஒரு ஆண் குழந்தையுடைய பிறப்பை எப்படி நிர்ணயம் பண்ணணும் அப்படின்றத பற்றி அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ அந்த ஆண் குழந்தையுடைய பிறப்பை எப்படி நிர்ணயம் பண்ணால், அதிகாலை வேளைகளில் இந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்கிற 3:30 மணிக்கு மேலே ஆண் பெண் உடைய சேர்க்கை நிகழுமானால் சுத்தமாக வயிற்றில் இருக்க மலத்தெல்லாம் கழிஞ்சிட்டு ஜலத்தை கழிஞ்சிட்டு இன சேர்க்கையில் ஈடுபட்டால் அதில் நாட்களில் ஆண் நாட்கள் பெண் நாட்கள்னு உண்டு. ஞாயிற்றுக்கிழமை ஆம்பளை நாள், செவ்வாய்க்கிழமை ஆம்பளை நாள், வியாழக்கிழமை ஆம்பளை நாள், திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பொம்பளை நாள், புதன்கிழமையும் சனிக்கிழமையும் அலி நாள். நாட்களில் கூட நம்ம ஆண் பெண் அலித்தன்மையோடு தான் இயங்குது. பிரிக்க முடியாத பிணைப்பின் தொகுப்பு இந்த காலத்தின் சுழற்சி. அந்த நாட்களில் ஒரு குறிப்பிட்ட நாள் ஆண் நாட்களில் இணை சேர்ந்தீங்கன்னா அதிகாலை 3:30 மணிக்கு மேலே சேரும் பொழுது ஆண் குழந்தை பிறக்கும், தெய்வாம்சத்தோடு இருக்கும்னு சொல்லி ஒரு டைமை சொன்னோம். அவர் என்ன பண்ணார், சரின்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரி இன சேர்க்கையில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. பிறந்த குழந்தை நாமத்தோடு பிறந்தது. பேரில் பச்சை கலர், பச்சை கலரில் மச்சம் சொல்லுவாங்க, அந்த நாமத்தோடு பிறந்தது. கைகள்லாம் நீள நீளமாக பிறந்தது. அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க, அந்த வளர்ற வரலும் அப்படின்னு சொன்னால் கேட்கல. சர்க்கரை தண்ணியை அவங்கவுங்க வரவங்களாம் ஊற்றி இது ஏறி போய் புறை ஏறி போய் அந்த குழந்தை காலமாகி போச்சு. ஒரு இப்போ ஒரு 20 வருஷம் இருக்கும் நடந்த கதை. ரொம்ப வேதனை போடுவார். இப்போ இதை கேட்டால் கூட வேதனை தான் படுவார். இருந்தாலும் இருக்கிறத சொல்கிறதுல தப்பு இல்லைன்றதாக இந்த வார்த்தையை நம்ம இங்கே பேசுகிறோம். ஆக சர்க்கரையை குழந்தைக்கு தொட்டு அப்படி தொட்டு விட்டுறணும், அவ்வளோதான். சர்க்கரை தண்ணி கொடுக்குறதுன்னு ஒரு வழக்கம். இனிப்பு சுவையை குழந்தை காட்டுறது. ரெண்டாவது இதில் நவச்சக்கரைகள் அப்படின்ற இடத்துல பனை வெல்லம், பாகு வெல்லம், வெள்ளை சர்க்கரை, பனங்கற்கண்டு, தேன் கற்கண்டு, சீனா கற்கண்டு, இது 6 வகை. இதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை, பூரி சர்க்கரை அப்படின்னு சொல்லுவோம். அது சீனாக்கன் சர்க்கரைன்னு சொல்கிறது. இது ஒரு 9 வகை சீனா கற்கண்டுன்னு சொல்லக்கூடியது. இப்படி 9 வகைகள் இந்த இனிப்பில் இருக்குது. ஒன்று ஒன்றும் மாறுபட்ட நிலைகளில் செயல்படக்கூடியது. சாதாரண கரும்பு ஆலைகளில் வெட்டி எடுக்கப்பட்டு சாறு பிழிஞ்சி பதப்படுத்தி கொதிக்க வைப்பாங்க. அதை உண்டை பிடிக்கும்போது அது பாகு வெல்லமாக இருக்குது, நாட்டு வெல்லம்னு சொல்லுவாங்க. அதனுடைய துகள்கள் அந்த சர்க்கரை ஆலையில் எடுக்கும்போது தீட்டப்படாதது கருப்பு சர்க்கரையாக இருக்குது, தீட்டாமல் இருக்கிறது நாட்டு சர்க்கரையாக இருக்குது. அதில் வந்து வெள்ளைப்பாகுகளில் சேர்ந்ததாகவும் இருக்கும். இதில் சீனா கற்கண்டுன்றது ஒரு மாதிரி இருக்குது. தேன் கற்கண்டு மிக விசேஷமானது. பனங்கற்கண்டும் அதே போல தான். இந்த தேன் கற்கண்டுன்றது என்னென்னா, இதுக்கு முக்கியத்துவம் கண்டிப்பாக கொடுத்தாகணும். இந்த தேன் கற்கண்டை வாங்கி தேன் வந்து கட்டி கல்லாக மாறிடக்கூடியது. அந்த தேன் கற்கண்டை முளைப்பால், தாயுடைய பால் இருக்குது இல்லைங்களா, குழந்தை பெற்ற தாயுடைய முளைப்பாலில் இழைச்சி கண்களில் அப்படி தடவி வந்தோம்னா கண்களில் புரைகள் வராது. கண்ணில் வெள்ளைப்படலம் அப்படின்றதுக்கு தமிழில் பேர்.
அதை புரை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய நாளில் காட்ராக்ட் அப்படின்னு ஆங்கிலத்திலையும் புரை விழுந்து போச்சுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கண் வந்து ஒரு வெள்ளை வெள்ளையர்னு ஆகிடும். புரை விழுந்து போன கண்ணுன்னு சொல்லுவாங்க. ஏதோ காயத்தாலேயோ இல்லை அதீத ஒளியாலேயோ பார்க்கும்போது ஒரு கண் வந்து புரை விழுந்துடும். அந்த மாதிரி ஆட்களுக்கு என்ன பண்ணலான்னா, முளைப்பால் அவ்வளவு விசேஷமானது கண் நோய்க்கு. அந்த 2 ட்ராப்பு முளைப்பாலை கண்ணில் அப்படி விட்டோம்னாலே கண்களில் எப்படிப்பட்ட நோய்களையும் எடுத்துரும். அந்த முளைப்பாலில் இந்த தேன் வந்து கல்லாக மாறி கட்டிடும். வெயிலில் வச்சா இலகு பதத்தில் வரும். கொஞ்சம் ரொம்ப குளிர்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சாலும் இலகு பதத்தில் மாறிடும். டெம்பரேச்சர் மெயின்டெனன்ஸ் அப்படின்ற இடத்துல பருவநிலைக்கு தகுந்த மாதிரி கற்கண்டை பாதுகாத்து வைக்கலாம். குளிர்ச்சியும் வெப்பமும் மற்ற இடத்துல 30 டிகிரி சென்டிகிரேட்டில் அதுக்கும் தேடி போக வேணாம், நம்ம இருக்கிற இடத்துங்களை வச்சாலே போதுமா. அதை இழைச்சி இந்த கண்ணில் அப்படி தடை விட்டிங்கன்னா கண்களில் புரையகலும். அதே போல் பனை மட்டையில் பனங்கற்கண்டும் இந்த வேலையை செய்யும். பனை மட்டை இருக்குது பாருங்கள், நீட்டு மட்டை, அதை மடக்கி இடித்து சாறு எடுத்து அது கண்களில் அப்படியே 2 ட்ராப் விட்டுட்டு வந்தோம்னா, டெய்லி விடக்கூடாது, வாரத்துக்கு ஒரு முறை 2 ட்ராப் விட்டுட்டு வந்தோம்னு சொன்னால் கண்களில் புரை இருந்தாலும் கழண்டிடும், கண்கள் ஒளி பெறும். இது ஒரு அற்புதமான ஒரு முறை. இதில் நல்ல கண் புரை வரத்துக்கு தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா, சுக்கு இருக்குது பாருங்கள், அந்த சுக்கை கழுவி எடுத்துக்கணும். நல்லா சுண்ணாம்பு, அதாவது சுண்ணாம்பு போட்டு பதப்படுத்துவாங்க சுக்கை. நல்லா சுக்கை சுத்தமாக கழுவி எடுத்து அந்த சுண்ணாம்பு சத்தை எடுத்துட்டு அந்த சந்தன கல்லுன்னு விற்பான், கடைகளில் கிடைக்குது, இப்போ தான் கிடைக்குது சாதாரணமாக. அந்த கல்லில் இழைச்சி அந்த சுக்கை வந்து கொண்டு வந்து லைட்டாக கண்ணு மேலே தட்டி விட்டிங்கன்னா திக்கு திக்கு திக்குன்னு எரியும், பயங்கர எரிச்சல் இருக்கும். கண்ணுலேருந்து மழை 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 மழைன்னு கண்ணை நம்ம திறக்கக்கூட முடியாது, கதறிடுவோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பழகிடுச்சுன்னா ஒன்றாகாது, கண்கள் திக்கு திக்கு திக்குன்னு எரியும், உஷ்ணம் கிளம்பும். இந்த பொறி இருக்குது பாருங்கள், இந்த பொறின்னு பேர் இந்த இடத்துக்கு. இந்த இடத்துல கொஞ்சம் பூசிட்டு இந்த காதுடைய மடல் இந்த பாருங்கள், இந்த பக்கம், இந்த பக்கத்தில் ஃபுல்லாக அந்த சுக்கை பூசி விடலாம். இந்த 2 பக்கமும் சுக்கை பூசிட்டு மூக்கு மேலே இந்த சைடுங்களில் கொஞ்சம் பூசி விட்டுட்டு விட்டோம்னா சூடு, செம சூடு ஏறும். சூடு ஏறி கண்களில் இருக்கக்கூடிய தண்ணி, மூக்கில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். அப்போது ஒற்றை தலைவலியால் கஷ்டப்படக்கூடியவங்க இந்த ஒற்றை தலைவலி இல்லை ஓயா தலைவலியிலேருந்து நீர் சுருக்குன்னு சொல்லுவோம். மண்டையில் வந்து நீர் சுருக்கு இல்லை, நீர் பிடிப்புன்னு சொல்லுவோம். நீர் சுருக்குன்றது கீழே வர்றது, நீர் பிடிப்பு, மண்டையில் நீர் பிடிச்சிடும் சிலருக்கு. அவங்களுக்கு இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா தொடர்ந்து இந்த பக்கங்கள்லாம் போட்டால் அந்த சைனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூக்கடைப்பு நோய், மூச்சு விட முடியாததெல்லாம் ரொம்ப ஈஸியாக ரிலீஸ் ஆகும். உங்களுக்கு பழகிற வரையிலும் கொஞ்சமாக பயன்படுத்தலாம். ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை போதுமானது. சுக்கை இழைச்சி அடிக்கடிலாம் போடக்கூடாது. கண்களில் புண்கள் உண்டாகும், அந்த புண்ணு வரும், அதனால் அதை அப்படி பண்ணக்கூடாது. 6 மாதத்துக்கு ஒரு முறை அந்த சுக்கை இழைச்சி கண்ணை அப்படி வச்சுட்டு இந்த கண் உள்ளே அப்படி ஒரு சின்னதாக அப்படி ஒரு தடவு, அதே மாதிரி ஒரு சின்ன இழைச்சி அந்த விழுதை அப்படி கையில் எடுத்துகிட்டு இந்த கண்களை விலக்கி அந்த கண்களுக்குள்ளே அப்படி ஒரு தடவி விட்டுட்டிங்கன்னா போதும், கண்ணுக்கு திக்கு திக்கு திக்குன்னு எரிய ஆரம்பிச்சிடும். 10 நிமிஷம் கண்ணை மூட முடியாது. கண்ணை மூடிட்டால் திறக்க முடியாது. கண்ணு திக்கு திக்கு திக்குன்னு எரியும். கண்ணில் இந்த மழை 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 இந்த சைடுங்கள்லாம் தண்ணி கொட்டிகிட்டே இருக்கும். அழுத்தம் நிறைந்த மனநிலை கொண்டவர்களுக்கு அழுக அவ்வளோ சீக்கிரம் வராது. முன்னு உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு இந்த அழுத்தத்தினால மண்டையில் நீர்பிடிப்பு ஏற்படலாம். அந்த மாதிரி ஆட்கள் இந்த விஷயத்தை பண்ணிங்கன்னா கண்களில் எந்த காலத்துலையும் கேட்ராக்ட் வராது. கேட்ராக்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்து அந்த பனை மட்டையை மடக்கி சாறு இடித்து 2 ட்ராப் போட்டு வந்தீங்கன்னா கண்கள்லேருந்து நோய்கள் விலக ஆரம்பிக்கும். அதே போல் இந்த தேன் கற்கண்டு, அந்த தேன் கற்கண்டை முளைப்பால் இட்டு இழைக்க வேண்டும். சாதா தரையில் இழைக்காதீங்க. இந்த சந்தனக்கல் மிக சிறந்தது. நல்லா கழுவி எடுத்து அதில் மண் இல்லாத எடுத்துட்டு அந்த 2 ட்ராப் முளைப்பால் விட்டு அந்த தேன் கற்கண்டை கழித்து அடிக்கடி கண்ணில் ஒரு 3 நாளைக்கு ஒரு முறை அந்த கண்களில் தடவிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு புரை விழாது. அதே போல் அந்த இது சொல்லுவாங்க, இந்த கண்களில் மையிடுற பழக்கம் இருக்குது பாருங்கள். அந்த மையிடுறதுக்கு இந்த முளைப்பாலை தேனை குழைச்சிட்டு இந்த மடக்குங்கள், அதாவது நமக்கு இன்றைக்கி இருக்க சின்ன சின்ன சில்வர் தட்டு போதுமானது. ஃபுல்லாக அந்த இதை தடவி விட்டுட்டு கீழே சுத்தமான பசு நெய்யால் தீ எரித்து அந்த புகையை அது மேலே படிய விட்டிங்கன்னா கரும்புகை அந்த நெய்யிலேருந்து போய் கிளம்பக்கூடிய கரும்புகைகள் அந்த தட்டு மேலே படியும். இந்த தேன் கற்கண்டு முளைப்பால் விட்டு அரைத்த தேன் கற்கண்டில் இந்த கரும்புகை படியும். நல்லா படிய விட்டு வழிச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதை கண்களுக்கு மையாக தீட்டும் பொழுது கண் நோய்கள் வராது. இதெல்லாம் அனுபவ பாடம். இந்த கண்களில் அப்படி மை தீட்டுவாங்க. பார்த்தீங்கன்னா லேடிஸ்லாம் கண்களில் மையிடுவாங்க. அந்த மையிடும்போது இது ஒரு நல்ல ஒரு முறையாக இருக்கும். சின்ன கிண்டலான ஒரு கதை ஒன்று உண்டு. டைம் போகணுமே பேசுகிறதுக்கு. அதுக்காக ஒரு மாமியாருக்கு ஒரு மருமக என்ன பண்ணலாம், நல்லா கவனிச்சிருந்தாலாம். மாமியார் நல்லா கவனிச்சிருந்தாலாம். மாமியார் இருக்கிறது மருமகளுக்கு கஷ்டமாக இருந்துதான். கஷ்டமாக இருக்குது, இவங்களை எப்படியே திருத்தணுமேன்னு சொல்லிட்டு மகன் சொன்னான்னா, அம்மா நான் ஒரு 10 நாள் வெளியே போயிட்டு வருவேன், அம்மாவை பத்திரமா பார்த்துக்கம்மா அப்படின்னா. அம்மாவுக்கு ரொம்ப அம்மா மேலே ரொம்ப பாசம் அம்மா மேலே. இந்த பொம்பளை என்ன பண்ணலாம், எப்படியாவது மாமியாரை தேத்தினு சோறு போடுறதை விட்டா. இவ பாட்டுக்கு சாப்பிடாதே. இந்த மருமக மேலே மகன் மேலே இருந்த பாசத்தினால மருமகிட்ட கேட்க முடியல, வயசாகி போச்சு இல்லையா. அதனால் கிட்ட வருவாளாம், மாமியாரே கண்ணுக்கு மை வச்சுக்கிறியா அப்படி. இது ரொம்ப ஸ்டைலிஷ்னா, மாமியாரே கண்ணுக்கு மையிட்டுக்கிறியா அப்படின்னு கேட்பாளாம். இந்த அம்மா என்ன பண்ணுமா, வானாண்டி அப்படின்னு வாங்கலாம். வயிற்றுக்கு சோறு வேணும், கேட்க கௌரவம், மருமக இப்படி பண்ணுறாளேன்ற ஒரு சித்திரவதையை பண்ணுறாளேன்னு யாருக்கும் சொல்ல முடியல. இதை பழக்கப்படுத்திட்டான். 10 நாள் கழிச்சு மருமக வரான், அம்மா படுத்த படுக்கையாக கிடக்குறான்.
மகன் வரான், அம்மா படுத்த படுக்கை, அம்மாவுக்கு என்னடி ஆச்சு அப்படின்னு பொண்டாட்டி கிட்ட கேட்குறான். ஐயோ அவங்க சொன்னால் கேட்க மாட்டேனாங்க, சாப்பிடுமா சாப்பிடுமான்னு சாப்பிடாதையே படுத்து கிடக்குறாங்க, என்னன்னே தெரிலங்க அப்படின்னாலாம் மருமக. ஏன்டா இப்படி ஏன்டி இப்படி பண்ணுற, நீ போய் கேளு, இல்லை நான் வேணா உன் இங்கே வராத, அவருக்கு கோவப்பட போகிறா, நான் கேட்டு வரேன் பாருன்னு சொல்லிட்டு மாமியார்கிட்ட, மாமியாரே கண்ணுக்கு மையிட்டுக்கிறியான்னு கேட்டாலாம். வானாண்டி ஏண்டி என்னை இப்படி சாவடிக்கிற, வானாண்டி வானாண்டின்னாங்களாம் மருமக. அதாவது மாமியார் மருமக கிட்ட. புள்ள ஏன் இப்படி இருக்காங்களோன்னு நினச்சானா. இது ஒரு கதைக்காக சொன்னது, ஒரு கிண்டலுக்காக. இந்த மாதிரி இந்த கண்களில் மையிடுவது என்பது அழகை குறிப்பது, அந்த ஆரோக்கியத்தை குறிப்பது. இந்த இடத்துல மையிட்டுக்கிறியான்னு கேட்டால் ஆரோக்கியமாக இருக்கிறியான்னு மாமியார் கேட்குற மாதிரி. ஆனால் நீங்கள் மாமியாரெல்லாம் கேட்க வேணாம். தேன் கற்கண்டை முளைப்பால் இட்டு இழைத்து பிளேட்டு மேலே பூசி சுத்தமான பசு நெய்யால் விளக்கெரித்து அந்த மையை தடவி வழிச்சி எடுத்து டப்பாவில் வச்சு கண்களுக்கு மையிட்டு கொள்ளலாம். இந்த புருவங்களில் மிச்சம் அதுக்குன்னு புருவத்துக்கு தனியாக தீட்ட வேண்டாம். மிச்சம் இருக்கிற அந்த கையில் தீட்டுந்த எங்கே இந்த கதை இந்த புருவங்களில் தேய்ச்சி விட்டிங்கன்னா வசீகரத்தன்மையை முகத்தில் தேஜஸை கொடுக்கக்கூடியது. அவ்வளோ அற்புதமானது தான் அந்த தேன் கற்கண்டுடைய நிலை. ஆகவே தேன் கற்கண்டை இந்த மாதிரி பயன்படுத்தலாம். பனங்கற்கண்டு உடலுக்கு உறுதியளிக்கக்கூடியது. சாதாரணமாக நம்ம வெள்ளை சர்க்கரையை பற்றி நம்ம பேச விருப்பப்படலை, அது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயன்றதுனால. நாட்டு சர்க்கரையும் அதே மாதிரி நரம்பு மண்டலங்களை பலப்படுத்தக்கூடியது. பனை வெல்லம் கேட்கவே வேண்டாம், கருப்பட்டின்னு பேர். மிக மிக ஆரோக்கியமான உணவுகளில் அது ஒன்று. இந்த பூரி சர்க்கரைன்றது என்னன்னா, இந்த நடுவில் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த நாட்டு சர்க்கரைன்னு சொல்லிட்டு, அந்த நாட்டு சர்க்கரை மாதிரி இருக்கக்கூடிய நாட்டு சர்க்கரை வெள்ளத்தில் செய்யக்கூடியது. இந்த வெள்ளை சர்க்கரையிலேயே இப்படியும் அப்படிதான் பெருஞ்சர்க்கரையாக இருக்கக்கூடியது பூரி சர்க்கரை அப்படின்னு பேர். அதுவும் ஏறக்குறைய பரவாயில்ல. இன்றைக்கி ஆர்கானிக் அப்படின்னு விற்கிற ஒரு ஒரு பொருளும் ஆர்கானிக் இல்லை, அது ஹெர்பல். ஆர்கானிக்னா என்ன முதல்ல அப்படின்னும் போது விஷத்தன்மை அற்ற அப்படின்றது அர்த்தம். விஷத்தன்மை அப்படின்றது உள்ளக்கூடிய ஹெர்பல்ஸில் உண்டு. வெர்ஜன் சாயல், அதாவது கன்னித்தன்மை உடைய மணற்பாங்குகளில் விளையக்கூடிய சுத்தமான பிராணவாயு இருக்கிற இடத்துல விளையக்கூடிய உணவு வகைகள் வந்து அதுக்கு பேர் ஆர்கானிக் அப்படின்னு பேர். ஆனால் ஹெர்பல்ன்றது என்னன்னா விஷத்தன்மை இருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு மோசமான விஷத்தன்மை இருக்காது. மண்ணுடைய மாசுபடாத இடத்துல விளைஞ்சால் அது ஆர்கானிக், மாசுபட்ட இடத்துல விளைஞ்சால் அது ஹெர்பல். இன்றைக்கி ஆர்கானிக்னு சொல்லி விற்கிறதெல்லாம் ஹெர்பல்ஸ் தான் மேக்சிமம். அதனால் நம்ம ஆர்கானிக்னு நம்ம அதை எடுத்துக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் வரும்பொழுது இந்த சர்க்கரைகளில் வெள்ளை சர்க்கரையை பதப்படுத்தப்பட்டது, வெள்ளை சர்க்கரை பட்டை தீட்டப்பட்டது வெள்ளை சர்க்கரை, பட்டை தீட்டியும் தீட்டாமல் இருப்பது பூரி சர்க்கரை, பூரா சர்க்கரைன்னுவாங்க, பூரி சர்க்கரை.
கருப்பு சர்க்கரை காய்ச்சிய வெள்ளை அந்த சர்க்கரை பாகை கரும்பு சாறுலேருந்து எடுக்கக்கூடிய சர்க்கரை பாகை ஊற்றி எடுக்கும்போது ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக இருக்கும், கருப்பு சர்க்கரைன்னு பேர். அது ஓரளவுக்கு பரவாயில்லை, தீட்டப்படாதுன்னு அதுவும் நல்ல விஷயம். தேன் கற்கண்டு நம்ம பேசிட்டோம். பனங்கற்கண்டு உடலுக்கு உறுதி செய்யக்கூடியது. அதே மாதிரி அந்த சீனா கற்கண்டுன்றது அந்த சர்க்கரை பாகலை எடுக்கிறதுனால கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. வழி இல்லாத இடத்துல சின்ன சின்ன இந்த கல்யாணங்களில் இந்த மாதிரி விஷயங்களில் அதை பயன்படுத்துகிறாங்க. இந்த பீடா போடுறவன் சேர்க்கறது, இதெல்லாம் அந்த சீனா கற்கண்டுடைய தன்மைகளாக இருக்குது. பனை வெல்லம் நம்பி எப்படிப்பட்ட இடத்துல வேணாலும் அதை சாப்பிட்லாம். அதே மாதிரி இந்த பாகு வெல்லம்ன்றதை பொறுத்தவரையிலும் நம்ம சில விஷயங்கள் அது அவசியமானது, அதை செய்து கொடுக்குறாங்க. அது லேகியங்கின்றதுக்கு பயன்படக்கூடியது. ஆக ஒரு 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 விஷயத்துங்கள்லையும் அந்த நவ சர்க்கரைகள் வந்து நம்முடைய உடலுக்கு உரம் பாய்க்கக்கூடியதாக இருக்கணும். அது 2-3 வெரைட்டி மட்டும் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க, வேறு வழியில் அதான் ரெகுலராக யூஸ் பண்ணின்னு இருக்கோம். ஆனால் கண்டிப்பாக பனை வெல்லத்தையோ பனங்கற்கண்டையோ தேன்கற்கண்டையோ முழுக்க பயன்படுத்துறது ஒரு நல்ல ஒரு விஷயம். இன்றைய காலங்களில் தேன் கற்கண்டுன்றது சர்க்கரை பாகுகளை எடுத்து உருக்கி கொடுக்குறாங்க. அது ஒரிஜினல் இல்லை. மலை தேன்களில் மட்டுமே இந்த தேன் கற்கண்டு உருவாகும். அந்த பாறைகளில் பார்த்தீங்கன்னா அந்த தேன் கூட்டுங்களில் மிச்சம் ஆன இடத்துங்களில் அந்த பாறைகளில் ஒழுகக்கூடிய தேன் இருக்க பாரு, அது கல்லாக மாறும், அப்படியே உருகி உருகி இருக்கும். அந்த மாதிரி இப்போ கிடைக்குதான்னு தெரியல. முடிஞ்சால் கிடைத்தால் அது தேனை எடுக்கிறவங்க கிட்ட கேட்டு வாங்கிட்டு இதை நீங்கள் பயன்படுத்துறது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயம்ன்றது தான் நம்ம இங்கே சொல்ல வரோம். எனவே இந்த மாதிரி நவ சர்க்கரைகளை ஒன்று ஒன்றையும் நம்ம பயன்படுத்தும் போது நோயின்றி வாழ்வதற்கும் உடல் உறுதித்தன்மையும் உரத்தன்மையும் அடையும். பொதுவாக இனிப்பு சுவை என்பது மலம் இலக்கி அப்படின்னு பேர். சர்க்கரை நோய் இல்லாதவங்க, மோஷன் ஃப்ரீயாக இல்லாதவங்க கொஞ்சம் சர்க்கரையை தூக்கலாம். டீயிலேயோ காஃபிலேயோ சாப்பிடும்போது, காஃபிலேயோ பால்லையோ சாப்பிடும்போது மலம் இழக்கக்கூடியது. இனிப்புக்கு அது ஒரு பெரிய ஸ்பெஷல், அது சிறப்புத்தன்மை வாய்ந்தது. அந்த மலம் இழக்குதல் அப்படின்ற இடத்துல இனிப்பை தவிர வேறு விஷயம் எதுவுமே செய்யாது. இந்த மலம் இலக்கி அப்படின்ற ஒரு இடத்துல எது நல்ல சுவையை கொடுக்கக்கூடியதுன்னு பார்த்தா பனங்கற்கண்டு அல்லது பனை வெல்லம். இது ரெண்டுமே அற்புதமானது. லேகியம் கிண்டும் பொழுது பனை வெல்லத்தில் லேகியம் கிண்டுனீங்கன்னு சொன்னால் உடல் இளைக்க செய்யும். அதாவது ஒரு செக்ஷுவல் மெடிசன்ஸுக்கு நிறைய யூஸ் பண்ணுறாங்க. இந்த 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 கிட்னி சம்பந்தமான நோய்கள் வரும்பொழுது துவர்ப்புத்தன்மையோடு இருக்கிறதுக்கு இந்த நம்ம பனை வெல்லத்தை யூஸ் பண்ணலாம். பனங்கற்கண்டையோ அல்லது தேன் கற்கண்டையோ நம்ம லேகியத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நேரடி உபயோகத்துக்கு பயன்படுத்துகிறோம் அதை. மற்றபடி அந்த அஸ்கா சக்கரைன்னு சொல்லக்கூடியது, நாட்டு சக்கரைன்னு சொல்லக்கூடியதெல்லாம் பொரிக்கடலையில் கலந்து நாட்டு சர்க்கரையை இது இந்த ஆயுத பூஜை அன்னைக்கு கொடுக்குறத நம்ம பார்த்துருப்போம். அது ஒரு மாதிரி மஞ்சளும் வெள்ளையும் சேர்ந்த மாதிரி இருக்கும். வெள்ளத்தையும் இது பண்ணி ஏதோ பண்ணுறாங்க, அதை சரியான முறை தெரியல. பூரா சர்க்கரையை பற்றி நம்ம பேசணும். அஸ்கா சர்க்கரை நம்ம வெள்ளை சர்க்கரைக்கு பேர். கருப்பு சர்க்கரை இன்றைக்கி எல்லா கடைகள்லையும் ஆர்கானிக்ன்ற போர்வையில் கிடைக்கிது. இது ஆர்கானிக்ன்றது கண்டிப்பாக ஆர்கானிக் கிடையாது, விஷத்தன்மையற்றதுன்றது ஓகே அப்படின்றதுல அது இருக்குது. ஆகவே நவ சர்க்கரைகள் நவ உறுப்புகளுக்கு எந்த வகையில் நன்மை செய்கின்றன அப்படின்னு பார்த்தா, ஒரு ஒரு உறுப்புகளும் மலத்தை கழிப்பவைகளே உடம்பு உள்ளேயே. அதனால தான் வியர்க்கிறது, நாற்றம் எடுப்பது, அழுகுவது, இதெல்லாம் அந்த உறுப்புகள் செய்துட்டே இருக்குது. அதனுடைய தன்மைகள் கெடும் பொழுது கண்டிப்பாக நோய்கள் உருவாகும். எல்லா உறுப்புக்கும் சர்க்கரை சுவை தேவை. அந்த சர்க்கரை சுவை நீரில் கலந்து உறுப்புகளுடைய தன்மைகளை பலப்படுத்திட்டு இருக்கும். அதை இயங்கும் பொழுது ஒரு விஷயத்தை நம்ம சாப்பிட்றோன்னு சொல்லி சொன்னால் வெளியேற்றினா மட்டும்தான் இந்த உடல் நல்லாயிருக்கும். அப்போது இந்த உறுப்புகளும் இந்த மாதிரி நவ அப்படின்ற இடத்துல எல்லா இனிப்புகளையும் சேர்த்து தனக்கு ஒவ்வாத, அதாவது தனக்கு பிடிக்காத கழிவுகளை வெளியேற்றிட்டே இருக்கும். அந்த கழிவுகள் நாடி நரம்புகள் வழியாக வியர்வையாக சிறு சிறு அழுக்குகளாக, இந்த மலம்னு சொல்லக்கூடிய விஷயங்களாக, காதில் குறும்பியாக, மூக்குல சளியாக, கண்களில் பீழையாக, தலைகளில் அழுக்குகளாக, பேன் உண்ணக்கூடிய இடமாக மாறக்கூடியது. அப்போது இந்த ப்ராசஸ் பாடி உள்ள தெளிவான முறையில் நடந்தால் மட்டுமே இந்த தேகத்தின் இயக்கம் பூரணமடையும். அந்த தேகத்தின் இயக்கத்துக்கு பூரணம் கொடுக்கறது எதுனா இந்த இனிப்பு வகைகள் மட்டுமே. இனிப்பை விரும்பாதார் யாரும் இல்லை. நம்ம இன்றைக்கி பாதம் அல்வா, கோதுமை அல்வா, அல்வா என்னென்னமோ கொடுத்துன்னு இருக்கிறோம். எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கு அல்வா கொடுக்குறோம், இப்படிலாம் பண்ணுறோம் இல்லையா? இந்த அல்வாவுடைய சுவை எதில் வருதுன்னா இனிப்பாக இருக்குது. ஜாங்கிரி, பூந்தி, லட்டு என்னென்னமோ இருக்குது, பால்கோவா என்னென்னமோ இருக்குது, மனாவரியாக இருக்குது, குலோப் ஜாமுன் அப்படிலாம் இருக்குது. எல்லாமே இனிப்பு சுவை. இந்த இனிப்பை விரும்பாதவங்க யாருக்குமே கிடையாது. இனிப்பு பிடிக்கலன்னு யாருமே சொல்ல முடியாது. ஆக இந்த உடலுக்கு இனிப்பு என்பது ஒரு வரப்பிரசாதம் தான். அளவோடு பயன்படுத்தும் போது வெள்ளை சர்க்கரையும் நல்லது தான் செய்யும், போரா சர்க்கரையும் நல்லது தான் செய்யும், அந்த நாட்டு சர்க்கரையும் நல்லது தான் செய்யும். பனை வெல்லம் கேட்கவே வேண்டாம், அருமையான மருந்து. பனங்கற்கண்டும் அப்படி தான், சீனா கற்கண்டும் அப்படி தான். தேன் கற்கண்டு நம்ம கண்ணுங்களுக்கு எவ்வளோ ஒரு இது கொடுக்கக்கூடியதுன்றதை நம்ம பற்றி பேசணும். ஆக எனவே எல்லா விஷயத்திலையும் இனிப்பு சுவையை இந்த உடல் தேடுகிறது தன் தேவைக்காக. இனிப்பு மலத்தை இழக்க வல்லது, வெளியேற்றுவதும் அதுதான். இளகிய மலம் வெளியேறும். வயிறில் மோஷன் ட்ரபிள் இருக்கவங்க சர்க்கரை நோய் இல்லாமல் இருந்தால் இனிப்பு சுவையை அதிகமாக சேர்த்தீர்களானால் மலம் இளகும், உடலில் துர்நாற்றங்கள் விலகும், உங்களுடைய கண் பார்வை தெளிவு பெறுவதற்கு நம்ம சுக்கு 6 மாதத்துக்கு ஒரு இழைச்சி போட்டுக்கலாம். நல்லா கண் இருக்கும் பொழுது நம்பி போடலாம், ஒன்றும் ஆகாது. அது கண்களில் புரை வந்திருக்கு, லைட்டாக வெள்ளெழுத்து விழுதுன்னு சொன்னால் தேன் கற்கண்டை பயன்படுத்தலாம், பனமட்டை சாறுகளை பயன்படுத்தலாம். இதெல்லாம் கண்களில் இருக்கக்கூடிய அழுக்குகளை விலக்கி திரை, அதாவது இந்த திரையை பளிச்சுன்னு கொடுக்கக்கூடியது, நல்ல கண்கள் ஒளி கொடுக்கக்கூடியது. எனவே இந்த சர்க்கரையுடைய நவ சர்க்கரைகளுடைய பலன் என்பது மனிதர் ஒரு ஒரு மனிதர்களுக்கும் மிகவும் அத்தியாவசியமானதுன்றதில் எந்த விதமான இருவேறு கருத்துக்களும் இருக்க முடியாது. ஆயினும் நோய் அப்படின்ற இடத்துல சர்க்கரை நோயாளிகள்னு சொல்லிக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து இந்த இனிப்பு வகைகளை பயன்படுத்தணுன்றதை மட்டும் இங்கே வலியுறுத்துகிறோம். நீங்கள் சொன்னீங்க எல்லாத்தையும் நாங்கள் பயன்படுத்தி பார்த்தோன்றதை விட உங்களுடைய உடலுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் சாப்பிடுங்க. 1 கிலோ ஸ்வீட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கடகடன்னு சாப்பிட்டா அதுவே மந்தத்தை ஏற்படுத்தி உடம்பில் மலத்தை பிரிக்க முடியாதையும் பண்ணிடும். எனவே அளவோடு சாப்பிடக்கூடிய எந்த பொருளுமே அற்புதமான மாமருந்துகள். அதில் இந்த சர்க்கரை குணங்கள் இப்படியெல்லாம் இருக்குன்றதை சொல்கிறதுக்காக தான் இந்த சப்ஜெக்டை நம்ம கையில் எடுத்தது. நவ சர்க்கரைகள் அப்படின்றது இருக்கும்போது நவ காரங்கள், நவ கசப்புகள், நவ தோற்புகள், நவ உப்புகள், நவ மெழுகுப்படி நவம் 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 வரக்கூடியதெல்லாம் பின்வரும் தொடர்களில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கலாம். ஏன்னா உலகில் சிறந்தது மனித இனம். மிருகங்களில் மிக மோசமான மிருகமும் மனித இனம்தான். இந்த மிருக குணத்தை மனித நேயமாக, மனித குணமாக மாற்றுவதற்கு மனித நேயம் மிகுந்த சிலரால் மட்டும்தான் முடியும். எதையும் அழிக்கிறதுக்கு யாருக்கும் ரைட்ஸு கிடையாது. ஆனால் எதையும் பயன்படுத்துறதுக்கும் அதை பாதுகாக்கிறதுக்கும் எல்லாருக்கும் ரைட்ஸ் இருக்குது. மிருகங்கள் தாம் என்ன செய்கிறோம் அப்படின்னு தெரியாத செய்கிறோம். ஒரு புலி ஒரு மனுஷனை அடித்து கொண்டுட்டா அதை பிடிக்கிறதுக்கு தேடுறான், பிடிச்சி கொண்டு வந்து ஜெயிலியாக போடுறான், வேற ஒரு இடத்துல விட்டுட்டு போயிடுறான். அது அந்த தப்பை பண்ணக்கூடாது, இல்லை சுட்டு கொன்னுடுறான். மனிதனை மட்டும்தான் டேய் உன்னை உதைப்பேன் அப்படின்னு சொன்னால் கூட பிடிச்சி ஜெயிலில் போடுறான். இவன் உதைப்பேன்னு சொன்னாலே ஒரு மனிதனை கொன்றால் கூட புலிக்கான தண்டனை தப்பிச்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீறி பேசினா பிடிச்சி கூண்டில் அடைச்சி வேற எங்கேயா விட்டுருவான், இல்லை சுட்டு கொன்னுடுவான். ரொம்ப ஓவராக இருந்து அடங்கலைன்னு சொன்னான். மனிதன் உதைப்பேன் அப்படின்னு சொன்னாலே அவனை தூக்கி பனிஷ்மெண்ட் பண்ணுவான். 1000 ரூபாய் ஃபைனை கட்டு, இல்லைன்னா 3 நாள் ஜெயிலில் இரு அப்படின்னு. அப்போ மிருகங்களில் மிக கொடூரமான மிருகம் யாருன்னா மனுஷன்தான். அந்த மிக கொடூரமான மனிதனை மனித நேயத்துடன் மாற்றுவதற்காக தான் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடிய உணவு முறைகளை பற்றி எடுத்து சொல்லி, இதை இப்படி இப்படி பயன்படுத்தினா இப்படி இப்படி ஆகும், இந்த மாதிரிலாம் நல்லது நடக்கும் அப்படின்றது அந்த நவம் அப்படின்ற சப்ஜெக்டை நம்ம கை வச்சிருக்கிறோம். இதை தொடர்ந்து என்னென்னலாம் இதில் பண்ண முடியும், என்னென்ன சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, அதை வளர்க்குற முறைகள் எப்படி இருக்குது, இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். ஏன்னு கேட்டால் இனிப்புகள் என்பது மனிதனுக்கு மிகவும் பிடித்தவை, உடலுக்கு உகந்தவை. அவைகளே அதிகமாக மாறும்பொழுது நோய்களாக பரிணமிக்கின்றன. இந்த நோய்களை விளக்கிறதுக்கான மூலங்கள் தான் நம்ம சொல்லிட்டு வருது. இனிப்பால் பல நோய்களை விளக்கலாம், இனிப்பால் பல நோய்களை உருவாக்கி கொள்ளவும் செய்யலாம். இனிப்புன்னா என்னான்னு தெரியாத எல்லாமே இனிப்புன்னு எடுத்தால் அது நோய்களாக தான் உருவாகும். நேரடி சர்க்கரையோ நேரடி கற்கண்டோ அல்லது வெள்ளை வகைகளோ உடம்புக்கு தீங்கு செய்யாது. அது கலப்பாக மாறும் பொழுது அது கண்டிப்பாக நோயை தான் விளைவிக்கும். ஒரு சர்க்கரையை எடுக்கிறோம், ஒரு மாவோட போடுறோம், அது கூட கெமிக்கலை கலக்கிறோம், அதில் வெண்ணெயை போடுறோம். ஒரு இடத்துல 4 நண்பர்கள் இருந்தால் அந்த நண்பர்கள் தனக்குள்ளே நல்லது பேசினா தான் நல்லது. அந்த நண்பர்கள் கூட அடுத்தவங்க மேலே பாஞ்சாங்கன்னா அவங்களே தீயவராக மாறிடுவாங்க. அது கூட ஒரு 2 கெட்டவனை சேர்த்து விட்டால் என்ன ஆகும்? நண்பர்கள் 4 பேரில் 2 கெட்டவன், ஒரு அயோக்கியன், ஒரு நல்லவன், இவ்வளோ பேர் சேர்ந்துனா அந்த இடத்த ஸ்பாயில் பண்ணுவாங்க. அதுபோல் உண்ணும் உணவுகள் கூட தெளிவான முறையில் வகுக்கப்பட்டதானால் நமக்கு நன்மையை செய்யும். அதில் இனிப்பு மிக மிக நன்மையை செய்யும். உடலை சுத்தப்படுத்துறதே இனிப்பு தான். அது கூட கலப்புகள் சேரும் பொழுது தான் உடம்பு கெட்டு போகுது. எனவே நவ சர்க்கரைகளை நவ இனிப்புகளை பயன்படுத்தி நாமும் வாழ்த்துகிறோம். வணக்கங்கள் பல என்று கூறிக்கொண்டு அடுத்த தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.